வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தங்கத்தோட விலை தினமும் ஏறிக்கிட்டும் இறங்கிக்கிட்டும் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு அந்த தங்கமானது வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குள்ள இருக்கீங்க. ஸோ தங்கத்தை வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே ஒரு சேமிப்பு, அதாவது இது சேமிப்பு அப்படின்றத விட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஃபிட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த நகை கடந்த பத்து ஆண்டுகளில் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்து நாட்களுக்குள்ளே எந்த அளவுக்கு வீழ்ச்சி ஆகியிருக்கா, வளர்ச்சி அடைஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். ஸோ தங்கத்தை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கே நல்லா வந்து புரியும். ஸோ வாங்க, இன்றைக்கி தங்கத்தோட ரேட்டு இந்த பத்து நாட்களுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் போயிருக்கு, ஸோ தங்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பெனிஃபிட் அப்படின்றது ஏ டு நம்ம வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கே போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று சவரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது ரூபா குறைஞ்சி ஒரு சவரனோட விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகியிருக்கு. கடந்த ஆறு நாட்களில் மட்டும் வெள்ளியோட விலை மட்டும் மாற்றமே இல்லாமல் போயிட்டுருக்கு. அதாவது ஏறவும் கிடையாது இறங்கவும் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச பொருளாதார நிலவரத்துக்கு ஏற்ப இந்தியாவில் வந்து தங்கத்தோட விலை அவ்வப்போது ஏற்ற இறக்கத்தோட சந்தித்து வருது. ஸோ திங்கட்கிழமை சரவணுக்கு நானூறுரூவா குறைந்தது, செவ்வாய்க்கிழமை சவரனுக்கு நானூறுரூவா குறைஞ்சிருக்குது. அதாவது உயர்ந்தும் நேற்று சவரனுக்கு நானூற்றி எண்பது ரூபா குறைந்தும் ஒரு சவரன் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்போது வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த நிலையில் அந்த தங்கம் விலை சற்று உயர்ந்துள்ளது, கிராமுக்கு இருபது ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒன்பதாயிரத்தி இருபது ரூபாய்க்கும் சவரன் வந்து நூற்றி அறுபது ரூபா உயர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு விற்பனை ஆகிட்டு இருக்குங்க. ஸோ கடந்த ஆறு நாட்களில் மொத்தம் வெள்ளி வெள்ளி விலையை மாற்றம் இல்லாமல் போயிருக்கு. அதாவது ஒரு கிராமோட வெள்ளி நூற்றி இருபது ரூபா போயிட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி ஒரு நூற்றி இருபது ரூபா இப்போ வந்து தற்போது போயிட்டுருக்க நிலையில் ஒரு கிலோவுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா அப்படின்ற மணிக்கு இப்போதைக்கு தற்போது போயிட்டுருக்கு. ஸோ கடைசி அஞ்சு நாட்களில் வந்து இந்த தங்கத்தோட விலை நிலவரம் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதாவது ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு கேரட்டு வந்து எழுபத்தி ரெண்டாயிரரூவா. ஸோ இருபத்தி சாரி இருபத்தி ரெண்டு கேரட்டு வந்து எழுபத்தி ரெண்டாயிரரூவா போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எட்டாம் தேதி எழுபத்தி ரெண்டு கேர எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா போட்டிருக்காங்க. ஸோ ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுனோட தங்களோட தங்கத்தோட விலை நிலவரம் இருபத்தி ரெண்டு கேரக்டர் தாங்க ஏ எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது ரூபா போயிட்டுருக்கு. ஸோ ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா போயிட்டுருக்கு. அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா போயிட்டுருக்கு. கடைசி ஐந்து நாட்களோட வெள்ளி விலை என்னன்ற பார்க்குறப்ப உங்களுக்கு எல்லாமே சேம் தான். அதாவது ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ தற்போதில் தற்போதுலேருந்து நூற்றி இருபது ரூபா தாங்க ஒரு கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ அந்த அஞ்சு நாட்களில். ஸோ இந்த தங்கம் த த ஒரு கிராமோட வெள்ளி வந்து பார்த்திங்கன்னா சேம் ஒரே ப்ரைஸில் தான் இந்த அஞ்சு நாட்களாக போயிட்டுருக்கிறதுனால வெள்ளி இறங்கவும் கிடையாது ஏறவும் கிடையாது. ஸோ நிறைய பேர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டிருக்கிறதுனால வெள்ளி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஏறுறதுக்கான அதிக வாய்ப்பு உள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு மாதங்களுக்கு முன்னாடிக்கும் இப்போதைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியோட விலை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் ஏறி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கிராமுக்கே ஏன்னு கேட்டிங்கன்னா நூற்றி அஞ்சு ரூபா தங்க வெள்ளியோட விலை இருந்துச்சு. ஸோ தற்போது இந்த ஒரு மாதத்துல உங்களுக்கு பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு கூட போட்டுக்கலாம். அதாவது நீங்கள் இது வந்து கிராமாக எடுக்கிறதுல உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா அப்படின்ற மாதிரி தெரியும். ஸோ அதே இந்த ஒரு கிலோ அப்படின்னுக்குள்ள நீங்கள் ரெண்டு பவுனோட இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஸோ பாதிக்கு பாதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வெளியில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. ஸோ வெள்ளி தயங்காமல் எடுக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.